ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதுவரையும் இந்த காயில் நீங்கள் சட்னியே அரைச்சது இல்லைன்னா ஒரு முறை இந்த chutney அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசையோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சொரக்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த chutney செய்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் சேர்த்து லைட்டாக கலர் மாதிரி வரும்போது காரத்துக்காக வரமிளகா சேர்த்துருக்கேங்க. ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அதளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இதுலேயே பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி லைட்டாக கலர் மாதிரி நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விடுங்க. இது நான் தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இதுலேயே நான் வந்து சுரக்காவை சின்ன பீசஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு சுரக்காய் எடுத்துக்கிறேன். இதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது நல்லா வதங்கி ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி நைஸான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு அதே ப மிக்ஸி ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த சட்னியோடு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, chutney ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டோம்னா சூப்பரான சுரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுரக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இட்லி தோசையோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.